திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டில் திராவிட பொங்கலை முன்னிட்டு பெண்களுக்கான கோலப் போட்டிகள் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியத்தில் அடங்கிய அத்திப்பட்டு, வல்லூர், மேலூர், நந்தியம்பாக்கம், கொண்டக்கரை, காட்டுப்பள்ளி, சுப்பாரெட்டிப்பாளையம், வெள்ளிவாயல் சாவடி ஆகிய ஊராட்சிகளில் அடங்கிய பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் அத்திப்பட்டு கலைஞர் அரங்கத்தில் நடைபெற்றது. ஒன்றிய பொறுப்பாளர் அத்திப்பட்டு ARD Udayasuriyan ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டிகளில் கோலப்போட்டி, இசை நாற்காலி, சிலம்பாட்ட போட்டிகள் இடம்பெற்றன. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வள்ளூர் MSK Rameshraj துவக்கி வைத்த இந்த விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வமாக பங்கு கொண்ட பெண்கள் பல்வேறு வண்ணங்களில் பிரம்மாண்ட கோலங்களை இட்டு அனைவரையும் கவர்ந்தனர். இசை நாற்காலியில் சிறு வயது முதல் முதியோர் வரையிலான பெண்கள் கலந்து கொண்டு விளையாடினர். சிலம்பாட்டத்தை மாணவிகள் சிறப்பாக செய்து காட்டி அசத்தினர். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ARD Udayasuriyan பரிசுகள் மற்றும் ஊக்கத்தொகைகளை வழங்கினார். இதில் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள், அத்திப்பட்டு உள்ளிட்ட ஊராட்சிகளின் நிர்வாகிகள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர்.
கேட்டுக்கொள்கிறோம். 10 நிமிடங்கள், கடைசி 10 நிமிடங்கள். மியூசிக்கல் சேர் போட்டியும் நடைபெற இருப்பதால் விருப்பம் உள்ளவர்கள் மேடை அருகே உள்ள பந்தல் அருகில் அமருமாறு.
இங்கு வர வைத்து இந்த சமத்துவ பொங்கல் விழாவை சீரும்
நம்முடைய கழகத்தை சார்ந்த
we Savitri கொஞ்சம் விரைவா வாங்க. மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியத்திற்கு பெருமை ஒரு சிறப்பு பரிசு நந்தியம்பாக்கம் கோலத்தை சிறப்பாக அளித்ததற்காக இந்த சிறப்பு பரிசு வழங்க.